சாமி, நான் உங்க பதிவெல்லாம் நிறைய பார்த்துக்கிட்டே வந்திருக்கேன்.
ம்.
அதுல அந்த ஆன்மா குறித்த பதிவுகள் நிறைய பண்ணுவீங்க. இறந்த பின் என்னதான் சாமி நடக்குது?
இந்த படத்துல காமிக்கிற மாதிரி ஒரு குடும்பத்தையே பழி வாங்குறது, ஒட்டுமொத்த கழுத்தை நெரிச்சு கைத்தை பிடிச்சு தூக்குறது, ஆத்மா மத்தவங்களை துன்புறுத்தணுங்கிற அவசியம் அதுக்கு கிடையவே கிடையாது.
ம்.
உண்மையான ஆவி அப்படின்னா என்ன,
இல்ல உண்மையான ஆன்மானா கூட என்னதான் இருக்கு? ம்.
ஆன்மானா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
மனிதன் மரணித்த பின் என்ன நடக்கும் சாமி?
சரீரத்தை விட்ட ஆத்மா கண்டிப்பாக சரீரத்துக்கு அருகில தான் கண்டிப்பா இருக்கும். ஊனமுற்ற ஒரு பெண், தகப்பன் இல்லாத ஒரு பெண், அந்த அந்த ஆத்மா என் பக்கத்துல வந்தது.
ஓ, ஆத்மா பக்கத்துல வந்துருச்சா?
பக்கத்துல வந்து நான் வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு சிறு காட்சியை நான் பார்த்தேன். இந்த அம்மா உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அந்த அம்மா பக்கத்துல
யாராவது ஒருத்தவங்க நெகட்டிவ் பீப்புள்ஸ் இருந்தாங்கன்னா அங்க போய் புகழ முடியுமான்னு பாக்குறது, இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் பண்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
சில பேர் சொல்லுவாங்க, இறந்த பிறகு எனக்கு வந்து என் உடம்புல புகுந்த மாதிரி இருக்கு, அவங்க மாதிரி பேசுறது.
அவங்கள மாதிரியே பேசுறது, இல்ல அவங்கள பிடிச்சி கத்துறது, இந்த மாதிரிலாம் இருக்காங்களே, அது எப்படி சார்?
இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சரீரத்திலிருந்து ஆத்மா விடுதலை அடைந்த பிறகு கண்கள் இமைகள் நொடிக்கும் அந்த நொடி வரைக்கும்.
சுகமே சொல்ல சாமி.
நமோ நாராயணா. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சாமி. இறைவன் அருளாலையும் குரு அருளாலையும் நல்லா இருக்கேன் சாமி.
நாராயணா.
நான் உங்க பதிவெல்லாம் நிறைய பார்த்துக்கிட்டே வந்திருக்கேன் சார்.
ம்.
அதில் அந்த ஆன்மா குறித்த பதிவுகள் நிறைய பண்ணுவீங்க.
ம்.
நாங்கள் பார்த்தாலும் ஏதோ 13ஆம் நம்பர் வீடு, இல்லை காஞ்சனா படத்தில் வர்றது, சந்திரமுகி படத்தில் வர்றது, இப்படி ஆன்மாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற ஆன்மாக்களே வேறு விதமாக இருக்கும்.
ம்.
ஆன்மாக்கள் என்றைக்குமே பழி வாங்காது, ஆன்மாக்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க.
ம். ம்.
எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, ஒரு மனிதன் பிறக்க முன்னாடி 10 மாதம் அம்மா கருவில் இருக்காரு.
ம். ம்.
ஸோ ஒவ்வொரு மாதத்தில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியுது.
ம்.
இறந்த பின் என்ன நடக்குதுன்னு உலகத்துக்கே தெரியாது.
தெரியறதில்ல.
ஆனால் உங்களுக்கு அனுபவம் இருந்திருக்கு, கேட்டு ஆன்மாக்கள்கிட்ட பேசின அனுபவம் இருந்திருக்கு.
ம். ம்.
இறந்த பின் என்னதான் சாமி நடக்குது?
இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய படங்கள் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி காஞ்சனா படமா இருக்கலாம், இல்லைன்னா சந்திரமுகி படமா இருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி 13ஆம் நம்பர் ஏதோ சொன்னீங்க.
ம்.
இந்த மாதிரி படங்கள்லாம் இருக்கலாம். இவர்கள் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அவர்கள் யாருமே ஆத்மாவை பத்தியோ ஆவியை பத்தியோ படங்களை எடுக்கல. அப்ப அவங்க என்ன எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதனுடைய பிரெயினை பயமுறுத்துவதற்கான காட்சியை உருவாக்குறாங்க.
ம்.
அதன் மூலம் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகளை ஏற்படுத்துறாங்க. இப்போ உங்களுக்கு மனிதன் பல வகைகளை உண்டு. சில மனிதனுக்கு வந்து நகைச்சுவையான படங்கள் தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
அப்போ நகைச்சுவை படங்கள் வெளியிட்ட உடனடியாக அவன் போய் அங்கே போய் படத்தை பார்ப்பான். ஒருத்தனுக்கு சோகம் கொஞ்சம் நல்லா பிடிக்கும், சோகத்துல தான் அவனுக்கு இன்பம் காணுவான். அப்போ அந்த சோகம் சார்ந்த படங்கள் வெளியிட்ட உடனடியாக அங்கே போய் பார்ப்பான். சில மனிதர்களுக்கு இந்த பயத்தை பார்க்கணுங்கிற ஒரு ஈடுபாடு உண்டு. இவர்களை பயமுறுத்தினால் பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காகத்தான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆவி படங்கள் இப்போது எடுக்கப்படுது.
ஈவில் டெட்லேருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே அந்த மாதிரி தான் படம் வந்துட்டு இருக்கு.
இப்போ வரைக்கும் நீங்க ஈவில் மம்மி ரிட்டன் படம் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு உருவத்தை கொண்டு வருவாங்க.
ம்
நானும் அந்த சின்ன வயசுல அந்த நண்டு போகிறத பார்த்து எனக்கு ரொம்ப பயம் வந்திருக்கு.
ம்
அந்த படத்தை மொத மொத நான் ஏதோ ஒரு சேனல்ல இப்பவும் அது சிறு வயதுல பார்த்தேன். நான் சொல்றது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த படத்தை பார்த்தேன்.
ம்
அப்போ அந்த படம் வித்தியாசமான ரூபங்களை கொண்டு நம்மளுடைய பிரெயினை பயமுறுத்துறாங்க.
ம்
அந்த பயமுறுத்துறதுல அவங்க சக்சஸ் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு பணம் கிடைக்குது. நீங்க அது ஆவிதான், ஆவியை பற்றிய படம், ஆத்மாவதிய படம், பேயை பத்தி படம் அப்படின்னு கேட்டா அது கிடையவே கிடையாது.
ம்
அது எல்லாம் உங்களை பயமுறுத்துவதற்கான படம்.
ம்
அப்பனா உண்மையான ஆவி அப்படின்னா என்ன,
இல்லை, உண்மையான ஆன்மானா கூட என்னதான் செய்யும்? ம்
ஆன்மானா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது மனிதனை பயமுறுத்த வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
இப்போ நீங்க இருக்கீங்க, பாரிஸ் கார்னர்ல பொருள் வாங்குறதுக்காக நடந்து போறீங்க, நிறைய கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துக்குள்ள நீங்க நடந்து போய்கிட்டே இருக்கிறீங்க. உங்களோட பணி என்ன?
நான் வாங்க போன பொருள் வாங்குறது.
பொருளை வாங்குறது. அப்ப அந்த பொருளை போய் வாங்கிட்டு நீங்க பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துருவீங்க. நடந்து போகும்போது அத்தனை லட்சம் மனிதர்கள் நடந்து போய்கிட்டே இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது கனெக்டட் இருக்கா?
இல்லை,
எதுவுமே இல்லை.
ம்
நீங்க பொருள் வாங்க போகக்கூடிய ஒரு வாடிக்கையாளன் போய் வாங்குறீங்க, கடைக்காரரை பாக்குறீங்க, வாங்குறீங்க, திரும்பி நீங்க பாட்டு உங்க வீட்டுக்கு வந்துடுறீங்க. அதே போல ஆத்மா மற்றவங்களை துன்புறுத்தணுங்கிற அவசியம் அதுக்கு கிடையவே கிடையாது. அது அதோட பணிகளை அது செஞ்சுக்கிட்டே இருக்கு.
ம்
எப்படி அது வந்து பித்ருலோகத்துக்கு பயணம் செய்வதும், மனிதர்கள் சஞ்சாரம் இருக்கக்கூடிய பகுதியில அது பயணம் வாழ்ந்த பகுதியில பயணம் செய்வதும், அது அதோட பயணத்துல இருந்துகிட்டே இருக்கு. எப்படி நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அந்த பாரிஸ் கார்னர்ல நிறைய மக்கள் நடமாடி போய்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க அவங்கவுங்களோட வேலை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலான ஒரு கோல் இருக்கும். நீங்க வந்து ஆடை வாங்க போவீங்க, இன்னொருத்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சோட்கேஸ் பெட்டி வாங்குறதுக்காக போவாங்க, ஒருத்தவங்க கை கடிகாரம் வாங்க போவாங்க.
எல்லாருமே ஒரே பொருளா வாங்க போறாங்க?
இல்ல இல்ல இல்ல.
அதே மாதிரி ஆத்மாக்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவர்களுடைய பணிகளை அவர்களே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இந்த படத்துல காமிக்கிற மாதிரி ஒரு குடும்பத்தையே பழி வாங்குறது, ஒட்டுமொத்த கழுத்தை நெரிச்சு கைத்தை பிடிச்சி தூக்குறது, இது எல்லாமே உங்களுடைய பிரெயினை பயமுறுத்துவதற்கு அவர்கள் முயற்சி செய்யறாங்க.
ம்.
அது மூலம் பணம் சம்பாதிக்கிறாங்க.
ம். ம்.
இதுதான் உண்மையான நிதர்சனம். ஆன்மாக்கு இது வேலை இல்லை. உங்களை கயிறை கட்டிலாம் தூக்கிட்டு நிக்கணும். மனிதனா இருக்கும் போதே அவனுக்கு அந்த சக்தி இல்லாத போது சரீரம் அற்ற நிலையில எப்படி ஒரு ஒரு ஒருத்தனை கயிறு கட்டி தூக்கி நிப்பாட்ட முடியும்?
இல்ல, அப்படித்தானே காட்டுறாங்க. காட்டுறது பூரா அப்படி காட்டுறது.
அதுதான் அவங்ககிட்ட முன்னாடி சொல்றேனே, அவங்களுடைய நோக்கம் என்ன?
ம்.
உங்களை பயமுறுத்துறது, உங்களுடைய பிரெயினை பயமுறுத்துறது. பிரெயினை பயமுறுத்தினா மட்டும்தான் சம்பாதிக்க முடியும்.
ம்.
அந்த பிரெயினை பயமுறுத்துறதுனால என்ன ஆயிருதுன்னு கேட்டீங்கன்னா, நிறைய மனிதர்கள் இப்பொழுது பயப்படுற மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இவங்க தொடர்ந்து நம்ம பிரெயினை பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. காலகாலமா இவங்க படம் எடுக்கிறேன்னு பயமுறுத்துறாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் போனா அந்த கதை எழுதுறவங்க பயமுறுத்தி இருப்பாங்க. அப்ப இதுதான் இன்றைய சினிமாக்கள் மனிதனை பயமுறுத்துவதற்காக எடுத்துக்கக்கூடிய முயற்சி. நீங்க நினைக்கிற மாதிரி அந்த ஆத்மாக்கள் கிடையாது.
நிச்சயமா சாமி. மனிதன் மரணித்த பின் என்ன நடக்கும் சாமி?
மனிதன் மரணித்த பிறகு சில இறை நம்பிக்கை இல்லாதவர்கள், ஆத்மா நம்பிக்கை இல்லாதவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி ஒரு மண்பானையை எடுத்து உடைச்சிட்டோம்னா அது எப்படி உடஞ்ச பிறகு அதுக்கு பிறகு அதுக்கு வேலை இல்லையோ, அதே மாதிரி சரீரத்துல ஒரு மனிதன் இறந்து போயிட்டான்னா அதுக்கப்புறம் அவனால ஒரு பயனும் இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா ஞானிகளும் யோகிகளும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எப்படி நெல்மணி வந்து மீண்டும் விதையாகி மீண்டும் செடியை கொடுத்து அதுல இருந்து பல விதைகள் உருவாகி தொடர்ந்து வாழையடி வாழையாக போகுதோ, அதே மாதிரி ஆத்மாங்கிறது சரீரத்தை விட்டு அடுத்த சரீரத்தை பற்றி, அடுத்த சரீரத்தை விட்டு அடுத்த சரீரத்தை பற்றி அனுபவத்தை நோக்கி கடைசியாக பிரம்மத்தை உணர்ந்து தான் யாருங்கிற நிலைக்கு உணர்ந்த பிறகு மீண்டும் பிறவா நிலைக்கு போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கடவுள் மறுப்பு அற்றவர்கள், ஆத்மா மறுப்பு அற்றவர்கள் சரீரம் இறந்த பிறகே நம்மளுடைய வாழ்க்கை முடிஞ்சதுன்னு சொல்லிடுறாங்க.
ஆமா.
அதோட முடிஞ்சு போச்சு.
ஆமா.
அவங்களோட கான்செப்ட் அதுதான், அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா நம்ம இவ்வளவு நாள் இப்போ உங்க உடம்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த உடம்ப நீங்க எத்தனை நாள் குளிப்பாட்டி, எத்தனை நாள் அழகுபடுத்தி, எத்தனை நாள் ஆடை உடுத்தி இந்த உடம்ப நம்ம பார்த்துக்கிட்டே, அப்ப அந்த உடம்ப நான் பார்த்துக்கிட்டேன்னா அப்ப நான் எங்க இருக்கேன்?
ம். ம்.
இந்த உடம்பு பார்த்துக்கிட்டா நான் இருக்கிறேன், அந்த உடம்ப பார்க்கறதுக்கு காரணமா இருந்தா நான் எங்க இருந்தேன்?
ம்.
சரி, ஓகே, இந்த உடம்ப நான் சீராட்டி பாலாட்டி வளர்த்தேனே, அதை நான் மண்ணுல புதைக்க கொடுத்துறேன், அப்ப நான் எங்க இருக்கிறேன்?
ம்.
இதை தான் ஞானிகள் கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு விஞ்ஞான உலகம் பதில் கொடுக்க மாட்டேங்குது. விஞ்ஞானம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, பார்க்கக்கூடிய பொருளை வைத்து மட்டும்தான் அது அளவுகோலை தீர்மானம் பண்ணுது. பார்க்காத ஒரு பொருளை விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்றது இல்லை. ஆனா மெய்ஞானம் என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டீங்கன்னா, பார்க்காத பொருள்களுக்கு விளக்கம் கொடுக்க போய் அதை தேடுதலுக்கான பயணத்தை மேற்கொள்ளுது. அதனால உடலை விட்டு ஆத்மா ஒண்ணு பயணம் பண்ணும் அப்படின்னு ஒரு ஆத்மா பயணம் பண்ணியே தீரும்னு சொல்லிட்டு மெய்ஞான பயணத்தை பத்தி பேசுது. இவர்கள் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இதோட நின்றாங்க. சரீரத்தை விட்ட பிறகு ஆத்மா என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அதோடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி பயணங்களை தொடரும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியான அவனுடைய பயணத்துக்கு ஏற்ற மாதிரி கர்ம வினைகள் உருவாகும். அந்த பயணத்தின் மூலம் அவன் பெறக்கூடிய நல்லது கெட்டதை வைத்து அவனுடைய கர்ம வினைகள் முடிவு செய்யப்படுது. அதன் மூலமாக அவனுக்கு பயணங்கள் தொடருது. சரீரத்தை விட்ட ஆத்மா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய அனுபவமும் என்னோட குருநாதர் எனக்கு வழிகாட்டுதல் மூலமாகவும் சில விஷயங்களை சூட்சமத்தை சொல்லி கொடுத்துருக்காரு. சில விஷயங்களை நான் பார்க்கவும் செஞ்சிருக்கிறேன். உங்ககிட்ட நான் ஒரு அனுபவத்தை நான் சொல்ல விரும்புறேன். இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது.
சொல்லுங்க.
மும்பையில கார்கர் நவி மும்பையில நான் இருந்துட்டு இருக்கும்போது மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு tamil நண்பர் எனக்கு பழக்கமானாரு. ரொம்ப நல்ல மனிதர். இப்பவும் என் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கிறாரு. தினமும் காலையில செய்தித்தாள் போடுவது அவருடைய பணி. ஒரு நாள் எனக்கு காலை ஒரு 7 மணிக்கு தொலைபேசியில் அழைச்சாரு. அழைக்கும் போது, எனக்கு தெரிந்தவர்கள் வீட்டுல ஒரு மரணம் ஏற்பட்டுடுச்சு, அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்க உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது சொல்ல முடியுமான்னு கேட்டார். நான் நினைச்சிட்டேன், ஏதோ ஒரு வீட்டுல மரணம் ஏற்பட்டிருக்கு, அவங்க வீட்டுல என்ன கிரியை பண்ணணுங்கிறதுக்காக இவர்கள் வந்து என்ன அழைச்சு என்கிட்ட கேட்கறாங்கன்னு நினைச்சிட்டு அவருடைய கிட்ட பேச ஆரம்பிக்கும் போது, அந்த இறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா மூளை வளர்ச்சி குறைவான உள்ள ஒரு பெண், ஊனமுற்ற ஒரு பெண், தகப்பன் இல்லாத ஒரு பெண்.
ம். ம். ம்.
அவங்க தாயார் மட்டும்தான் அந்த இறந்தவர்களுடைய உறவு முறையில இருக்கிறாங்க. அவர்கள் வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த மகேஷ்ங்கிற அந்த நண்பரும், மகேஷ் அவருடைய நண்பர் ஒருத்தரும், அந்த தாயாரும் வீட்டுல அந்த அம்மா அந்த இறந்து போன அந்த அந்த பெண்ணுடைய உடல் படுக்க வச்சிருக்கு
அதாவது நீங்க சொல்றது அன்னைக்கு இறந்த அன்னைக்கே 3 பேர் தான் வந்திருக்காங்க.
இருந்திருக்காங்க.
ம்.
எனக்கு ஃபோன் போடுறாரு. ஃபோன் போடும்போது என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கும்போது, பொதுவா என்னோட குருஜி சொல்லுவாரு, சந்தோஷத்துக்கும் போகாத, துக்கத்துக்கும் போகாத.
ம். ம்.
சன்னியாசியோடைய முக்கியமான ஒரு ரூல்ல இது ஒரு ரூல். ஏன் சந்தோஷத்துக்கு போகக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, சந்தோஷத்துக்கு போகும்போது மீண்டும் நம்ம புலன்கள் சந்தோஷத்தை விரும்ப ஆரம்பிச்சிடும். அதனால சுப நிகழ்ச்சிகளுக்கு போகாத அப்படின்ட்டு. துக்க நிகழ்ச்சிகள் ஏன் போகாதுன்னு கேட்டீங்கன்னா, நம்மள புலன்கள் மீண்டும் வருத்தம் அடைய ஆரம்பிக்கும் துக்கத்தை பார்த்து.
ம்.
அதனால இறப்பு வீடுக்கும் போகிறது இல்லை, பிறப்பு வீட்டுக்கும் நான் போகிறது இல்லை.
இது சன்னியாசிகளுக்கு மட்டும் உண்டான விஷயங்கள் இல்லையா?
ஆனா
ம்.
சன்னியாசிகளுக்கு மட்டும் உண்டான விஷயங்கள். சன்னியாசி வந்து நல்லதுக்கும் போகக்கூடாது, கெட்டதுக்கும் போகக்கூடாது. சுப நிகழ்ச்சி வந்தா சன்னியாசி போகக்கூடாது. ஏன்னா அவன் அதுல இருந்தானே விலகி நிற்கிறான், அந்த பந்தத்துக்குள்ள அவன் போகக்கூடாது இல்ல.
ம். ம்.
அப்போ அவர் என்ன அழைச்சும் போது நான் என்ன சொன்னேன், இந்த விவரங்கள்லாம் கேட்டேன் பாத்தீங்களா, அங்க கூட யாரும் இல்லை, அது ஊனமுற்ற ஒரு குழந்தை, மூளை வளர்ச்சியற்ற ஒரு குழந்தைனுடைய, நான் வரேன் அப்படின்ட்டு. அவரு உடனடியாக சந்தோஷப்பட்டு குருஜியே வராரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டாரு. உடனடியாக நான் அங்க கிளம்பி போனேன். கிளம்பி போகும்போது அவங்க வீட்டுல அதே 3 பேர் தான் இருந்தாங்க. என்னை அழைத்தவரும் அழைத்தவருடைய நண்பரும் அந்த சரீரத்தை விட்ட அவங்களுடைய அம்மா இருந்தாங்க. நான் வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு சிறு காட்சியை நான் பார்த்தேன். இந்த அம்மா உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அந்த அம்மா பக்கத்துல அந்த குழந்தையோடைய, குழந்தைன்னு சொல்லக்கூடியதுன்னா ஒரு 36 37 வயசு அந்த குழந்தை, அவங்க குழந்தையா தான் பாக்குறாங்க.
ஆமா, குழந்தை தானே, குழந்தை தானே.
மூல வளர்ச்சியற்ற சரீரத்துல வாழ்ந்த ஒரு, அது பக்கத்துல உட்கார்ற மாதிரி நான் ஒரு காட்சியை பார்த்தேன்.
ம். அவங்க அம்மா பக்கத்துல.
அம்மா பக்கத்துல உட்கார்றத பார்த்தேன்.
ம்.
பார்த்தோன்னே நான் இவங்ககிட்ட எதுவுமே நான் பகிர்ந்துக்கல. அப்போ நான் வந்து சொன்னேன், அவங்களுக்கான சடங்குகள் முறைகளை சில மாற்றங்கள் ஏற்படுத்தினேன். ஏன்னா அவங்களுக்கு உறவுகள் பெரிய உறவுகள் இல்லை. அந்த அம்மாவுடைய அண்ணன் வெளிநாட்டுல இருக்காரு. அவர் மட்டும் தான் அந்த அம்மாவுக்கு உறவு. அவர் தான் மாதம் மாதம் பணம் கொடுத்து இந்த குடும்பத்தை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இப்ப அவர் வருவதற்கும் காலதாமதமாகும். அப்போ நான் அங்க இருக்கக்கூடிய என்ன என்ன பண்ணணும், கிரியைகள் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு எடுத்து சொன்னேன். சொல்லி முடிச்ச பிறகு நான் கிளம்பும் போது அந்த அம்மா பாதத்துல நின்று அந்த அம்மாவை பார்த்து வணங்கினேன். வணங்கும் போது அந்த அம்மா என் பக்கத்துல வந்துட்டாங்க. நான் வந்து சரீரத்துக்கு பக்கத்துல நின்று வணங்கினேன். அந்த அம்மா என்னுடைய பக்கத்துல, அந்த பெண், அந்த குழந்தைய வந்து என் பக்கத்துல, அந்த சூட்சமமாக இருந்த அந்த அந்த ஆத்மா என் பக்கத்துல வந்தது, பக்கத்துல வந்துருச்சு.
ஓ! ஆத்மா பக்கத்துல வந்துருச்சா? நான் அம்மா அம்மான்னு ஆத்மாவோட அம்மான்னு நினைச்சேன். ஓகே.
இல்ல இல்ல, அந்த ஆத்மா நான் போகும்போது, அந்த வீட்டுக்குள்ள போகும்போதே அந்த பெண்ணுடைய ஆத்மாவை நான் பார்த்தேன். அம்மாவுடைய பக்கத்துல அமர்ந்து இருந்தது. நான் எல்லா பூஜை முறைகள் வழிமுறைகள்ல எனக்கு தெரிந்த முறைகளை அவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு கிளம்ப போகும்போது அவங்களுடைய பாதத்துல நின்னுக்கிட்டு நான் வணங்குறேன், கிளம்புறேன், எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி சொன்னேன். ஏன்னா அது ஒரு பெரிய புண்ணிய ஆத்மா.
ம். ம்.
எந்த பந்தங்களுக்கும் ஈடுபடாமல், எந்த சந்தோஷ துக்கங்களையும் கலந்து கொள்ளாமல்
எந்த விதமான கெட்டெண்ணமும் இல்லாமல் முக்கியமா.
இல்லாமல் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு.
ம்.
உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோ போடும்போது அந்த குழந்தையோட புகைப்படமும் அனுப்புறேன்.
ம்.
நிறைய பேர் அந்த ஆத்மாக்கு ப்ரேயரும் பண்ணட்டும்.
நிச்சயமா, நிச்சயமா.
நான் அந்த புகைப்படமும் உங்களுக்கு இதுல இணைக்கிறேன்.
ம்.
அந்த ஆத்மாக்காக, அந்த ஆத்மாவை நான் வந்து நான் அந்த இடத்த விட்டு கிளம்பும் போது பாதத்துல இருந்து வணங்கும் போது என்னுடைய அருகில நின்னுச்சு. நான் என்னால உணர முடிஞ்சது, நான் என்னால பார்க்க முடிஞ்சது. அதோடைய கோரிக்கை என்னன்னா, அம்மாவை வருத்தம் அடைய வைக்காம, அம்மா வந்து வருத்தம் அடைகிறாங்க, ரொம்ப துக்கத்துல இருக்கிறாங்க, அவங்கள சாந்தப்படுத்தணும்னு மட்டுமே அவங்களோட கோரிக்கையா இருந்தது. ஆனா நான் அந்த இடத்துல சாந்தப்படுத்துங்கன்னு சொல்றது முடியாது, ஏன்னா பெற்ற தாய், அதனால சாந்தப்படுத்த முடியாது.
ம்.
அப்ப நான் அவங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், சரீரத்துல இருக்கும்போதுதான் அந்த ஆத்மா அவஸ்தைப்பட்டுச்சு, நடக்க முடியாம வீட்டுக்குள்ளேயே இத்தனை இத்தனை வருடங்களா இருந்தது. அதுக்கு தன்னுடைய செயலே தனக்கு செய்ய முடியாத ஒரு இக்கட்டான நிலை இருந்து, இப்பதான் ஆத்மா விடுதலையா இருக்கு, உங்க மகள் இன்னும் விடுதலையா தான் இருக்கிறாங்க, இன்னும் சந்தோஷமாக இருக்காங்க, நீங்க சந்தோஷப்படுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஆறுதல் சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டேன். இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, சரீரத்தை விட்ட ஆத்மா கண்டிப்பாக சரீரத்துக்கு அருகில தான் கண்டிப்பா இருக்கும்.
எத்தனை நாள் இருக்கும்? இடுகாட்டு கொண்டு போற வரைக்கும் இருக்குமா?
அதாவது சரீரத்திலிருந்து ஆத்மா விடுதலை அடைந்த பிறகு கண்கள் இமைகள் நொடிக்கும் அந்த நொடி வரைக்கும் கண்கள், இப்ப நம்ம சரீரத்திலிருந்து ஆத்மா வெளியே வந்துருச்சு. இப்ப நீங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு கண்கள் ஒரு முறை சிமிட்டுக்குது, அதோட கணக்கு என்னன்னு, அதோட வேகம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியாது.
ம். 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 ம்.
அந்த வேகத்துல பித்ரு உலகத்துல போயிட்டு இந்த ஆத்மா நிற்கப்படுது. அங்கிருந்து உடனடியாக மீண்டும் சரீரத்துக்கிட்ட அழைச்சிட்டு வரப்படுது.
பா. ஆ.
நான் சொல்ற அந்த கண் சிமிட்டுற வேகம் இருக்கு பாத்தீங்களா, இதுவே நான் சொல்றது மெதுவாங்கிற.
ஆமா. ம்.
இதோட வேகமாக சரீரத்திலிருந்து விடுபட்ட உடனடியாக பித்ரு உலகத்துக்கு அழைக்க செல்லப்பட்டு அவர்களை மீண்டும் இந்த பூமிக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
ம்.
கடைசி கிரியைகள்ல கலந்து கொள்வதற்காக அனுப்பி வைக்கிறாங்க. அதுல இருந்து 48 நாள் ஒரு மண்டலம். அதாவது நீங்க 48 ஒரு மண்டலம்னா 48 நாள் மட்டும் கணக்கு பண்ணாதீங்க. அது வந்து 42ல இருந்து 48 நாளுக்குள்ள 46வது நாளா கூட. ஏன்னா மனிதன் தான் அந்த நாள் கணக்குல வைத்திருக்கிறான்.
ம்.
நம்ம தான் உருவாக்கப்பட்டது 24 மணி நேரம் ஒரு நாள் இந்த மாதிரி உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா பித்ரு உலகத்திற்கு ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கு வந்து 42ல இருந்து 48 நாளுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட கணக்கு இருக்கு.
ம்.
அந்த 48 நாள் தான் பயணித்த இடத்துலதான் அந்த ஆத்மா சஞ்சரிக்கும், பயணம் பண்ணும்.
ம்.
அந்த 48 நாளும் இப்ப நீங்க வந்து இடுகாட்டுல போயிட்டு அதை வந்து புதைக்கிறதாக இருந்தாலும் சரி, எரிக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த சடங்குகளுக்கு கூடயும் அந்த ஆத்மா பயணம் செய்யும். யார் அதிகமா துக்கமாக இருக்கிறாங்களோ அவர்கள் பக்கத்துல அதிகமா அது ஆறுதலுக்கு இருக்கும். குறைந்தது ஒரு 24 மணி நேரம் ஆக்ரோஷமா இருக்கும்.
ஓ! ஓ!
ஏன்னா சிலவர்களை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இளமையா இருப்பாங்க, சரீரத்தை விட்டுருப்பாங்க.
ஓ!
அவர்களுக்கு நான் அந்த உடல்ல போயே ஆகணும், அந்த ஆக்ரோஷம் இருக்கும். இப்போ ஒரு 80 வயசு 90 வயசு மனிதர்கள் இறந்திருப்பாங்க, அவர்களுக்கு இந்த ஆக்ரோஷம் இருக்காது. இப்ப நான் சொன்னேனே, அந்த பெண் குழந்தை சொன்னேனே, அந்த பெண் குழந்தைக்கு ஆக்ரோஷம் இல்லை, அது நிதானமா இருக்கு. சரீரத்துல இருக்கும்போதுதான் அது மூளை வறட்சி அற்ற ஒரு நிலையில இருக்கிறதா நம்ம பார்த்தோம். சரீரத்தை விட்டு வெளியே வரும்போது அது பக்குவ நிலையில இருக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
அப்போ ஆத்மா சரீரத்தை விட்ட அடுத்த நொடி பித்ருலோகத்துக்கு போகுது.
ம்.
பித்ருலோகம்னா வானத்துல எங்கேயோ ஒரு தூரத்துல இருக்குன்னு நினைக்காதீங்க, நமக்குள்ளே அந்த பித்ரு உலகம் இருக்கு.
ம்.
இறைவன் வந்து பூஜ்யத்துக்குள்ளேயே ராஜ்யம் வச்சிருக்கிறான்.
கண்ணதாசன் சொன்ன மாரி. ம்.
வச்சிருக்கிறான். அப்போ பித்ரு உலகம் இங்கே நமக்குள்ளதான் இருக்குது. ஆனா நம்மளுடைய புலன்களால
உணர முடியாது.
உணர முடியாது, பார்க்க முடியாது. அப்ப அங்க போயிட்டு ஒரு அட்டனன்ஸ் போடுறாங்க, போட்டுட்டு மீண்டும் அவர்களை இங்க விடுறாங்க. இங்க விடும்போது 48 நாட்கள் இங்கதான் இருக்கிறாங்க. சரீரத்தை புதைத்தால் அதுக்கு கஷ்டம் ஏற்படுது.
ம்.
இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப பெரிய நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சரீரத்தை புதைக்கிறதுலயே தன்னோட சடங்குகளை மாத்திட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பெருவாரியாக வந்து எரிப்பாங்க. அப்படி எரிக்கும் போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அதற்கு அந்த ஆத்மாக்கு கஷ்டங்கள் உடனடியாக விடுதலை அடையும். நம்ம உடம்ப எரிச்சிட்டாங்க, இனி நம்மளுக்கு இந்த உடம்புக்குள்ள போக முடியாது. அதே இது அது புதைக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டா, மீண்டும் மீண்டும் அந்த இடத்த புதைத்த இடத்த அது பார்க்க போறது, அது வந்து நடந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
ம்.
நீங்க காசி இந்த மாதிரி பகுதிகளில் போனீங்கன்னா பாத்தீங்கன்னா உடலை எடுத்துட்டு வருவாங்க, அப்பவுமே கூட ஆத்மா வரும். எரித்து முடித்த பிறகு பாத்தீங்கன்னா உறவுக்கார கூடயே போயிடும், அங்க நிக்காது.
ம். ம்.
ஆனா புதைக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வருத்தங்கள் அதிகமாக கொடுக்கப்படுது. அப்ப சரீரத்தை விட்டதுல இருந்து 48 நாட்கள் அந்த ஆத்மா இந்த அது வாழ்ந்த பகுதிகளில் மட்டும்தான் இருக்கும்.
இந்த 48 நாள் என்ன சொல்றாங்கன்னா, யாராவது ஒருத்தவங்க நெகட்டிவ் பீப்புள்ஸ் இருந்தாங்கன்னா அங்கே போய் புகழ முடியுமான்னு பார்க்கறது, இல்லை வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் பண்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
ம். ம். அதாவது இந்த 48 நாட்களுக்குள்ள அதோட சரீரத்துக்குள்ள அது போகிறதுக்கு மட்டும்தான் அதால முயற்சி பண்ண முடியும்.
ம். ம்.
ஏன்னா அதோட சரீரத்தோடைய அனுபவம் மட்டும்தான் அந்த ஆத்மாக்குள்ள இருக்கு. இப்போ நான் இருக்கிறேன், நான் சரீரத்தை விட்டுட்டு ஒரு 80 வயசு உடம்புல இருக்கக்கூடிய சரீரத்தை நான் உடனடியா 48 நாளுக்குள்ள பிடிக்கணும்னு நினைச்சா என்னால முடியாது.
ம்.
என்னோட பழக்கம் இந்த 36 வயசுக்குள்ள என்னுடைய உடம்புக்குள்ளே தான் நான் இருந்து இவ்வளவு நாள் பழக்கப்பட்டிருக்கிறேன். நான் எடுத்த உடனடியா இன்னொரு உடம்புல வந்து என்னால வந்து உடனடியா அது பழக்கம்ங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எரித்த பிறகு எந்த அதோட உடம்ப அது எட்டி பார்க்காது, புதைத்த பிறகு அது அங்கங்கு போய் பார்க்கறது வழக்கமா இருக்கதான் செய்யும்.
ம்.
ஆனா அது வந்து யாருடைய உடம்புல புகுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, இறந்த பிறகு எனக்கு வந்து என் உடம்புல புகுந்த மாதிரி இருக்கு, அவங்க மாதிரி பேசுறது.
அவங்கள மாதிரியே பேசுறது, இல்லை அவங்க பிடிச்சி கத்துறது, இந்த மாதிரிலாம் இருக்காங்களே, அது எப்படி சார்?
இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு கணவர் தவறிட்டார், மனைவி சொல்லுவாங்க என் உடம்புல என் கணவர் வந்த மாதிரி இருக்கு, இல்லைன்னா அழுத்துது அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, அவங்க பொதுவா புரிஞ்சுக்கணும், துக்க வீட்டை பொறுத்த வரைக்கும் நினைவுகள் வந்து இறந்தவர்கள் மேல அதிகமா இருக்கும்.
அழுத்துது வந்து என்னை வந்து அழுத்துது.
இப்ப வீட்டுல ஒரு இறப்பு நடந்துருச்சு, இறப்பு நடக்கும்போது என்ன பண்ணுவோம், அவர்களுடைய நினைவுகள் நம்மள ரொம்ப அதிகமா அழுத்தம் கொடுக்கும். மீண்டும் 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 அதையே நம்ம சிந்திக்க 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 என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, அவர்கள் நம்ம பக்கத்துல இருக்கிறதாக பாவனை செய்யப்பட்டு மனிதர்கள் என்ன செய்வாங்க, பயத்துக்குள்ள ஐக்கியம் ஆவாங்களே தவிர கனவுல வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. கனவுல வந்து என்ன கூப்பிடுது, நான் செத்துட்டேன் நீனு வந்து சாகுன்னு சொல்றதா சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் வந்து கதைகள் மூலமாக சொல்லுவாங்க. எல்லாம் காரணம் என்னன்னா அவங்க நினைவுகள்ல அது வந்து ஆழமாக இறந்த ஆத்மாவை பற்றிய விவரங்கள் பதிவு செய்யப்பட்டதுனால அவர்களால் உறக்கம் வர முடியாமல் தவிப்பாங்க, ரொம்ப அழுத்தம் இருக்கிற மாதிரி நினைப்பாங்க. சில நேரம் என் பக்கத்துல தானே என் கணவர் இருந்தார், என் பக்கத்திலே வந்துட்டாரோ, அவர் இருந்து வந்து என்ன அழுத்துறாரோ அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைவுகளாலதான் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமே தவிர ஆத்மாவால பாதிப்பு ஏற்படாது. ஆனா ஆத்மா பக்கத்துல தான் இருக்கும்.
இது ஓகே சாமி, நீ சொன்ன இந்த விஷயம் எனக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம உறவுகளுக்கு புரிஞ்சிடும். இது இயற்கையாக ஒரு மரணம் ஏற்படுறப்பன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இந்த அகால மரணம், ஒருத்தர் பைக் எடுத்துகிட்டு போயிருப்பார், ரொம்ப ஸ்பீடாக போய் டம்முன்னு இடிச்சிடுறது, இல்லை வேறு ஏதோ விதத்தில் ஒரு அகால மரணம் அடைஞ்சிட்டா அந்த ஆத்மா எப்படி இருக்கும் சார்?
ம். ம். இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்க வந்து நாளைக்கு காலையில தமிழ்நாட்டு சிஎம் ஆக போறீங்க, அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா மந்திரிமார்களும் எம்எல்ஏக்களும் எல்லாருமே சொல்லிட்டாங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமா நாளை காலையில நம்ம சிஎம் பதவியில போய் உட்கார போறோம் அப்படிங்கிற ஒரு நினைவுல இருக்கிறீங்க. உட்கார்ற அடுத்த ஒரு நொடி நீ அது சிஎம்லாம் கிடையாது வெளியே போடான்னு சொல்லிட்டு உங்களை பிச்சைக்காரனா தூக்கி போட்டா எப்படி இருக்கும்?
கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும்.
கொஞ்சம் வருத்தமா?
வருத்தமாக தான் இருக்கும்.
வருத்தமா?
கண்ணீர் தான் வரும், வேற என்ன சொல்றது?
நான் வந்து என்ன சிஎம் ஆக்க போறாங்கன்னு சொல்லி அடுத்த நொடி நான் சிஎம் பதவியில உட்கார வேண்டியது, நான் இன்னைக்கு பிச்சைக்காரனா இருக்கிறேன்.
உட்காந்து தூக்கி போடான்ட்டாங்க. அதான்
உட்கார விடாம எனக்கு அந்த பதவியை கொடுக்கும்போது தூக்கி போட. அப்போ நான் தினமும் இந்த உடம்புக்குள்ள நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இந்த இன்பங்களை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன்.
ம்.
திடீர்னு என்ன தூக்கி வெளியே தூக்கி போட்டுட்டா,
ம்.
என் உடம்புல இருந்து பிடிச்சி டப்புன்னு வெளியே தூக்கி வெளியே போட்டுட்டா, என் வீடு இதுலதான் நான் சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அப்ப அந்த ஆத்மாக்கு எவ்வளவு ஆக்ரோஷம் இருக்கும்.
ம்.
நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, உங்க பதவியை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு உங்களை தூக்கி பிச்சைக்காரனா போட்டா எவ்வளவு இது இருக்குது.
புரியுது. ம்.
அப்ப என் உடம்பு, நான் கனவுகளை வச்சிருக்கேன், நான் காதல் பண்றேன், பதவியில இருக்கிறேன், நான் சம்பாதிச்சிருக்கேன், என் குடும்பத்தை பார்க்கணும் நிலையில இருக்கேன். அந்த ஆத்மா இறந்ததோட நிலை என்னன்னு நமக்கு தெரியாது இல்ல.
ம்.
அதுல இருந்து பட்டுன்னு பிடிங்கிட்டீங்கன்னா அப்ப அது கண்டிப்பா ஆக்ரோஷமா தான் இருக்கும்.
ம். ம்.
அது தன்னுடைய நிலையை புரிந்து கொள்வதற்கு ரொம்ப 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 கால தாமதம் எடுத்துக்கும்.
இல்லை, ஏன் இதை கேட்குறேன்னா, தப்பே அவர்களால தான் நடந்துச்சு. இவங்க தான் வேகமாக போய் டமால் நடிக்கிறாங்க.
ம் ம் ம்
பட் நீங்கள் சொல்கிற ஒரு விஷயங்கள் என்ன, வண்டியில் போயிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு மாதிரி இடிச்சிட்டா பரவாயில்ல, நான் ஓவர் ஸ்பீடாக போகிறேன், நான் போய் அடித்து இதாகி இறந்துடுறேன்னா அதுவும் கூட உணர்ந்துக்க முடியாது அந்த நிமிஷத்தில்.
ம் ம் ம்
அந்த ஆத்மாவோட உணர்ந்துக்க முடியாதா, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லி.
நீங்க அங்க ஆக்சிடென்ட்டை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, நான் இங்க சரீரத்தை விட்டுட்டேங்கிற ஏக்கத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறேன்.
ம். அப்போ அவங்களுக்கு அதுதான் சரீரத்தை விட்டுட்டு தான் தெரியும்.
தெரியும்.
ம்.
அவங்க வந்து இங்க கிடக்க நடக்கக்கூடிய காரணங்களை இது பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்போ ஒரு பேருந்து போயிட்டு இருக்கு, அந்த பேருந்துல இருந்து தவறி கீழே விழுந்துடுறாங்க, தலையில வண்டி ஏறி போயிருது. அப்போ அந்த காரணத்தை அவங்க யோசிக்க மாட்டாங்க. நான் சரீரத்துல நான் வெளியே வந்துட்டேன், எனக்கான கடமை. ஒரு பெண்ணு போறாங்க, தாய் போறாங்க, தாய் கீழே விழுறாங்க, என் பிள்ளையை யார் பாத்துக்குவா, என் கணவனை யார் பாத்துக்குவா, என் அம்மாவை யார் பாத்துக்குவா?
ம். ம்.
இப்போ இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லா ஜீவராசிக்கும் பின்னாடி, ஒவ்வொரு ஜீவராசிக்கும் பின்னாடி பல உறவுகள் தொடர்பு இருக்கு. அந்த உறவுகள் இல்லைன்னா அந்த உறவை நடத்த முடியாம போகும். ஒரு கணவர் இல்லைன்னா அந்த குடும்பத்தை எப்படி நடத்த முடியும்?
ம். ம்.
ஒரு மகன் இல்லைன்னா அம்மா அப்பாவை யார் கடத்த முடியும்? அப்ப அந்த ஆக்ரோஷம் அதுக்கு இருக்கும்.
ம்.
இதுல இருக்கக்கூடிய காரணங்களை அது யோசிக்காது. ஆனா அது மெதுவா தான் யோசிக்கும்.
ம். ம். ம்.
நான் வெளியே வந்துட்டேனே, வெளியே வந்துட்டேனே, வெளியே வந்துட்டேன்னா தான் அது மீண்டும் மீண்டும் தாரக மந்திரமா இருக்கும், ஆக்ரோஷமா இருக்கும்.
ம். திருப்பி உடம்புல போக முயற்சி பண்ணி முடியாது.
முடியாது. அது எல்லா ஆத்மாவும் செய்யும். அது தற்கொலை பண்ண ஆத்மாவா இருந்தாலும், ஆக்சிடென்ட்ல இறந்து போகக்கூடிய ஆத்மாவாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பொதுவா மருத்துவமனையில உயிர் போகக்கூடிய ஆத்மாவும், எல்லா ஆத்மாவும் சரீரத்துக்குள்ள மீண்டும் முயற்சி பண்ணதான் செய்யும்.
ம். ஆக்சிடென்ட் ஆகி இறக்குறது வேற விஷயம்.
ம் ம்
ஆனா மனம் உடைந்து தற்கொலை பண்ணிக்குவாங்க. அந்த தற்கொலைக்கு யாரோ ஒருத்தர் காரணமா இருக்காங்கன்னு வச்சுக்கலாம்.
ம் ம்
அந்த ஆத்மா வந்து தற்கொலை பண்ணிடுச்சு. அப்ப அதோட அந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் சார்?
ஆக்சிடென்ட் நடந்துட்டு என் மேல தப்பே இல்லை, ஆக்சிடென்ட் பண்ண காரணமா இருக்கு, அவனை போய் பழி வாங்குமா?
ம்.